வணக்கம். கார்த்திகைக்கு பிறகு மழையும் இல்லை, கர்ணனுக்கு பிறகு கொடையும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே karthigai deepam தான் நமக்கு நினைவுக்கு வருது. சித்திரை வைகாசி இளவேனில், ஆனி ஆடி முதுவேனில், ஆவணி புரட்டாசி கார்காலம், ஐப்பசி கார்த்திகை கூதிர்காலம்னு பேர். அதாவது பனிக்காலம். மார்கழி தை முன்பனிக்காலம், மாசி பங்குனி பின்பனிக்காலம். இதுதான் நம்ம சொல்லி முடிப்போம் ஆறு வ மா மாத பருவங்கள். இந்த கூதிர் காலத்தில் பனி மிகுந்த காலத்தில் மழை ஓஞ்சு எங்கும் இருள் சூழ்ந்திருக்குமா. அப்போ விளக்கிட மழை கிழக்கிட அப்படின்னு அந்த பழமொழி உண்டு. இந்த விளக்கு பொருத்துறதுங்கிறது எதுக்காக? அதாவது புற இருள் போக வேண்டுமென்றால் ஒளி வேண்டும், அக இருள் போக வேண்டுமென்றால் கல்வி வேண்டும். அதனால தான் ஞான சுடரேற்றி ஞான விளக்கேற்றி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். திருவண்ணாமலைக்கு என்ன சிறப்பு? அந்த மலையே சிறப்பு தான். பஞ்சபூத தலங்களில் ஐம்பூதங்கள், ஐம்பூத தலங்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அஞ்சு பூதங்கள் என்று நம்ம சொல்கிறோம். இந்த ஐம்பூத தலங்களில் நெருப்பு தலமாக சொல்லப்படுகின்ற இடம் திருவண்ணாமலை தான். இதுக்கு கதை உண்டு. என்ன கதை என்றால், ஒரு முறை திருமாலுக்கும் பிரம்மனுக்கும், படைப்பு கடவுளான பிரம்மனுக்கும் காக்கும் கடவுளான திருமா திருமாலுக்கும் இடையில் ஒரு சின்ன பிரச்சனை வந்ததான். நம்மளில் யார் பெரியவங்க, நான் தான் நீ தான் சண்டை போட்டப்ப சரி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்களாம், சிவபெருமான்கிட்ட போய் கேட்போம், அழிக்கும் கடவுளாகிய ருத்ரன்ட்ட போய் கேட்போன்னு போய் கேட்காங்க. அவர் உடனே இது இது ரொம்ப சுலபமாக சொல்லிடலாம், அவங்க ரெண்டு பேர்த்தில் யார் பெரியவங்கன்னு. உடனே ஒன்று செய்யுங்க, ஒருத்தர் போய் என்னுடைய பாதத்தை அடி அடியை தேடிட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க. இன்னொருத்தர் என்னுடைய உச்சித்தலை முடியை போய் தேடிட்டு வாங்க. ரெண்டு பேரும் போய் யார் முதல்ல பார்த்துட்டு வராங்களோ, என் அடியை என் முடியை யார் முதல்ல போய் பார்த்துட்டு வராங்களோ அவர்களே பெரியவங்கன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்கிறார். சொல்லிட்டு பிரம்மாண்டமான நெருப்பு வடிவமாக தோன்ற ஆரம்பிச்சிடறார் எம்பெருமான். லிங்கோத்பவர் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சிவங்கையில் சுற்றி வந்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த லிங்கமும் அதில் ஜோதி வடிவாக எம்பெருமான் இருக்கிறதையும் பார்க்கலாம். இப்போ பிரம்மன் என்ன பண்ணாரா, அன்ன வடிவம் எடுத்து ஆகாயத்தில் பறக்கிறார். திருமால் என்ன பண்ணுறாரு, வராக வடிவம் பன்றி அவதாரம் எடுத்து பூமியை பிளந்துட்டு உள்ளே போகிறார். போகிறாங்க போகிறாங்க போய்கிட்டே இருக்காங்க, பல யுகங்களாக போகிறாங்க. போகிற போது அவங்களுக்கு ஒரு ஞானம் பிறக்குது. என்ன, நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் நம்ம ரெண்டும் பேசிட்டு போனோமே, ஒருத்தருடைய பாதத்தை தேடி நம்ம பலகாலமாக போகிறோம், முடியை தேடி பலகாலமாக ஒருத்தர் போகிறாரு, ரெண்டு பேரும் தேடியுமா கண்டுபிடிக்க முடியல, நம்மளை காட்டிலும் பெரியவர் அவர் தானே அப்படின்னு தெரிந்து கொண்டு அவர்கள் மீண்டும் வந்தார்கள். உண்மையான உயர்ந்தவன் யார் என்பதை அறிந்து கொண்டோம்னு சொன்னாங்க அப்படின்னு திருமாலுக்கும் பிரம்மனுக்குமான அந்த ஆணவத்தை அடக்கிய இடம் எது என்று கேட்டால் அதுதான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலைங்கிறது சித்தர்கள் தோன்றிய இடம். இன்றைக்கும் கூட நீங்கள் பாருங்கள், ரமண மகரிஷியினுடைய குகை அங்கே தான் இருக்குது. அதே மாதிரி விசிறிச்சாமியார்னு சொல்லக்கூடிய அவருடைய குகை இது அங்கே தான் இருக்குது, ஆசிரமம் இருக்குது. இன்னும் பலருடைய ஆசிரமங்கள் அங்கே இருக்குது. இந்த ம ம மண்ணுக்கு புனிதம். அது மட்டும் இல்லை, பௌர்ணமி அன்றைக்கு அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அதை கிரிவலம் வர்றாங்க. இப்போ அமாவாசைக்கும் போயிட்டு வர்றாங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு என்ன தெரியுங்களா, பாண்டிச்சேரி வானொலி மேலேருந்து நேர்முக வர்ணனை பண்ண சொன்னாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு. அப்போல்லாம் தொலைக்காட்சியெல்லாம் வரல. அப்போ நான் என்ன பண்ணேன், அதிகாலை கா ஆறு மணிக்கு கையில் உணவோட ரெண்டு டெக்னீஷியன் தொழில்நுட்ப கலைஞர்களை கூட்டிக்கிட்டு அந்த மலையேற தொடங்கினேன். எப்போ போய் சேர்ந்துருந்தீங்களா, பதினாறு கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள அந்த மலை நான் போய் சேர்றதுக்கு மணி மூணு மணி ஆயிடுச்சு. போ போனால் மலை உச்சியில் ஒன்றுமே கிடையாதுங்க, மரம் கூட ஒதுங்கிறது கிடையாது. அந்த இடத்துல ரெண்டு பேர் டெக்னீஷியன் உட்காந்துக்கிட்டாங்க, மைக்கு இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ கீழே விளக்கேற்றி முடித்த உடனே அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் அந்த உண்ணாமலை அம்மை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் தீபம் காட்டினோடனே, பஞ்ச தீபம் காட்டினோடனே அங்கே மேலே ஒரு கொப்பரை வைக்கிறாங்க. அந்த கொப்பரை இப்போ தயாராகிடுச்சு. அந்த கொப்பரை எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோனைஸ்க்கு இது மாதிரி இருக்குதுங்க. அந்த கொப்பரையை தூக்கிட்டு வர்றாங்க பல பேர். பல் பல்வேறு கிராமங்கள்லேருந்து கொண்டு வந்து நெய் கொண்டு வர்றாங்க, நெய் குடங்கள் கொண்டு வர்றாங்க. இந்த நம்ம துணி இருக்கு இல்லைங்களா, பேண்டேஜ் ப துணி மாதிரி இருக்குது, புத்து புது துணி நெஞ்சு கொண்டு வந்து தரையில் வச்சு அதில் நெய்யை ஊற்றி அதை சுருட்டி அந்த இப்போ நெய்யை இது பண்ணி நடுவில் விளக்கு மாதிரி அதை வச்சுட்டு ஆறு மணி ஆன உடனே சந்திரன் ஆகாயத்தில் எழும்புறாங்க. அதாவது பௌர்ணமி அன்றைக்கு, கார்த்திகை பௌர்ணமி அன்றைக்கு அப்படி நிலவு எந்திரிக்கிற போது கீழே பஞ்சதீபம் காட்டி முடிச்ச உடனே விளக்கேற்றுறாங்க. நான் அங்கே போய் உட்காந்துருக்க போது என்னென்னு கேட்டிங்கன்னா, மழை கொட்டுது. கீழே இருந்து ஃபோனில் அலறாங்க, நீங்கள் இருக்கிறதே எங்களுக்கு தெரியலங்கிறாங்க. நான் சொல்கிறேன், நான் இருக்கேன், பத்திரமா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். மழை பேஞ்சு ஓயுதுங்க, நிலவு ஆகாயத்தில் தோன்றியது. அந்த அருமையான விளக்கை ஏற்றிட்டாங்க. விளக்கு ஏற்றி ஆகிவிட்டதுன்னு நான் சொல்லி முடித்தேன்ல, இருண்ட அந்த ஊர் முழுக்க விளக்கேற்றப்பட்ட காட்சியை நான் பார்த்தேன். ஆகாயத்தில் நிலவு, மலை உச்சியில் karthigai deepam, ஊர் முழுவதும் நட்சத்திரங்கள் பூத்ததைப் போல தீபங்களை வீடுகளில் ஏற்றிருக்காங்க. அப்படியான ஒரு அற்புதமான காட்சியை காணுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. karthigai தீபத்தில் நாம் என்ன செய்கிறோம், விளக்குகளை வரிசைப்படுத்துகிறோம். தீபாவளி என்று சொன்னாலே தீபம் ஆவளி, விளக்குகளை வரிசையாக வைத்தல் தான் பொருள். வடநாட்டில் தீபாவளிக்கு விளக்கேற்றுவாங்க, கார்த்திகையில் நாம் விளக்கேற்றுவோம். அது மட்டும் இல்லை, கோயில்கள் தோறும் சொக்கப்பா கொளுத்துவாங்க. அப்படி கொளுத்திட்டா அந்த தீமையெல்லாம் விலகி போகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. karthigai deepam திருவண்ணாமலைக்கு அரோகரா என்கின்ற அந்த வார்த்தையும் நம்மை மெய்சிலிருக்க வைக்கும். ஒரு முறை சென்று வாருங்கள், கிரிவலம் வந்து அந்த பெருமையை பெறுங்கள்.
தேடி
சென்று திருந்தடியே தும்மில் தேடிச் சென்று திருந்தடியே தும்மில் தேடிச் சென்று திருந்தடியே தும்மில் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர். தேடிச் சென்று திருந்தடியே துமில் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர். ஆடி பாடி ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடி போம் நமதுள்ள வினைகளே ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே. ஆடி கைதொழ பாடி கைதொழ தேடி கைதொழ ஓடிப்போம் நமது உள்ள வினைகளே. அண்ணாமலை பாடி கை தோழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே ஓடிப்போம் நமது உள்ள வினைகளே.